ஹாய், நான் உங்கள் ஜஸ்டின் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னா, இளநீர் குடிக்கிறனால, அதாவது எம்டி ஸ்டொமக்கில் இளநீர் குடிக்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கிறனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம இளநீரில் என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நிறையவே பொட்டாசியம் நிறையவே இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய மெயின் யூசஸ் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி, அதாவது நம்மளுடைய பாடியிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி அதை வந்து அதிகரிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்மளுடைய பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிருந்துன்னா என்ன நடக்கும்னா, நம்ம பாடியில் நோயே வராது. நம்ம உடம்புல நோய் வர்றதுக்கு சான்ஸே இல்லை, சான்ஸ் லெஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் பிஹெச் லெவல், அதாவது நம்ம பாடியில் பிஹெச் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுது. அப்புறம் நிறைய பேர் கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் இதெல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம உலகத்தில் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இப்போ கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷர் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த இளநீர் ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேன்சர் வராமல் கண்டிப்பாக தடுக்குது. அப்புறம் ஹார்மோன்ஸ், நம்மளுடைய ஹார்மோன்ஸ் கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணப்படுது இந்த இளநீர் குடிக்கிறனால. அதுவும் நம்மளுடைய தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணப்படுது. ஸோ தைராய்டு ஹார்மோன்ஸ், அதாவது நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் வர்றதுக்கு ரொம்ப கம்மி. அப்புறம் ஸ்டோன்ஸ், நம்ம பாடியில் கிட்னி ஸ்டோன்ஸ் நிறைய பேருக்கு வருது. அதுவும் வெயில் காலம்னு பார்த்தீங்கன்னாலே நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க சரியா. ஸோ நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன் இருக்கும். ஸோ இதை வெறும் வயிற்றுல குடிக்கிறனால கண்டிப்பாக கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்குது. அப்புறம் வெயிட் லாஸ், அதாவது நம்ம இளநீரை எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வர்றனால வெயிட்டும் ரொம்ப கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெயிட் வந்து கண்டிப்பாக கம்மியாகுது. அப்புறம் ஸ்கின், நம்ம வெயில் காலம்னாலே வேர்க்ரூ, இச்சிங், ரேஷஸ் இதெல்லாமே இருக்கும். ஸோ அதுவும் கண்டிப்பாக தடுக்கப்படுது. ஸோ இளநீர் வந்து நம்ம காலையில், அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கிறனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. இந்த பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 டேஸ் நீங்கள் மேக்ஸிமம் 7 டேஸ், அதாவது 1 வீக் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே உணர்ந்துப்பீங்க என்னெல்லாம் பெனிஃபிட் உங்கள் பாடியில் நடக்குதுன்னு. உங்கள் பாடியில் உள்ள ரியாக்ஷனை வச்சு நீங்கள் கண்டிப்பாக இதை நடந்துப்பீங்க. இது வந்து இளநீர் வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில், பெரிய பெரிய கடையிலலாம் கிடைக்கிறது இல்லை. தெருவோரத்தில் கடையோரமாக தான் மக்கள் வித்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 50 கோடி 100 கோடி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் இந்த திங்ஸ் எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. பட் நம்ம இளநீர் நேச்சுரலாகவே நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இளநீர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. கண்டிப்பாக இந்த பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் 7 டேஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களே உணர்ந்துப்பீங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.